வணக்கம்ங்க. AK Kumar real estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குற பூமி எந்த ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சேரிமலை ஏரியாவில், செஞ்சேரி மலையிலேருந்து கரெக்டாக ஒரு 5 டு 6 கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 80 சென்ட்டுங்க. இதில் வந்து கூட்டு கிணறு சர்வீஸ் வரை தான் கிணறுங்க. இதுக்கு சர்வீஸ் வந்துருங்க. கூட்டு கிணறு சரி கூட்டு சர்வீஸ் வந்துருங்க. 80 சென்ட்டு பூமி அருமையான செம்மண் பூமிங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. செஞ்சேரிமலை ஏரியாவுனால நல்ல ரேட் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குங்க. பொட்டி மாதிரிங்க பூமி. நல்லா பாருங்க, இந்த ரெண்டு வயல் வருங்க. பாருங்க, இந்த வயல் அதுக்கு அடுத்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் ஜல மூலையில் கிணறுங்க. ஜல மூலையில் பாருங்க தடம் வருது. மெயின் ரோட்டுக்கு வந்து நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. பாருங்க, அந்த ரோடு தெரியறது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த வண்டி போகிறது ரோடுங்க. அதுலேருந்து கரெக்டாக ஒரு 50 அடி உள்ளே வந்தால் சரிங்க இந்த பூமிங்க. நல்ல கிழமையில் ஏரியாவுங்க. ஜம்முன்னு பொட்டி மாதிரி இருக்குதுங்க. இது கிணறு சர்வீஸும் இருக்கிறனால ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமிங்க. இது பிஏ பாசனம் இருக்குது. எல்லாம் நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இது செஞ்சேரிமலை ஏரியாவில் வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. மற்ற டீட்டெயில் எது வேணாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 98 43 43 77 70ங்க. நன்றி, வணக்கம்.